சேனலை பார்த்துட்டு நீங்க வீடியோ பார்த்துட்டு நீங்க கால் பண்ணீங்கன்னா வியாபார உலகம்னு சொன்னீங்கன்னாவே போதுங்க, அவங்க ராக்கெட் எடுத்து உங்க கையில கொடுத்துருவாங்க. ஜாலியா அந்த தீபாவளியும் நீங்க கொண்டாடலாம்.
நம்ம கிட்ட
36 ஐட்டம் இருக்குங்க ஃபுல்லா பாருங்க. இந்த 36 ஐட்டமும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3000 ரூபாங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் காம்போ ஆஃபர் பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம ஆஃபரா இருக்கு போதுங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஐட்டங்க இருக்கு?
56 ஐட்டம் இருக்கு சார்.
56 ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைட் வெடியில இருந்து கிராக்கர்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே பாருங்க 56 ஐட்டமும் நம்ம இப்ப என்னென்னு பார்க்கலாம். பட்டாஸ் பாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல செம்மையா கலக்கு கலக்குன்னு கலக்கிறாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்காக வாங்கலாம். 3000, 5000, 7000 அப்படி வந்து பாத்தீங்கன்னா 3 வெரைட்டில போட்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஐட்டம் மேடம் இருக்கு? 3000 ரூபாயில எவ்வளவு ஐட்டம் இருக்கு?
இப்போ 3000த்துல சார் நம்ம கிட்ட 36 ஐட்டம் இருக்கு. 5000த்துல வந்து 56 ஐட்டம் இருக்கு. 56 ஐட்டம் பிளஸ் காம்ப்ளிமெண்டா விஸ்லிங் ராக்கெட் ஒன்று நம்ம தரோம். நம்ம கடையில ஆர்டர் பிளேஸ் பண்ற நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே.
இப்போ நான் வந்து ஒரு 3000 ரூபாயில வந்து ஆர்டர் போட்டேன்னா எனக்கு எத்தனை நாளைக்கு மேடம் என் பார்சல் கிடைக்கும்?
இன்னைக்கு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் டைமிங் மட்டும்தான் ஒரு 2 நாள்.
2 நாள் டிரான்ஸ்போர்ட் டைம் மட்டும்தான்.
இப்போ நாங்களே வந்து கஸ்டமருக்கு அந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன ஸ்மால் வெடியில இருந்து சின்ன வெடியில இருந்து பெரிய வெடி ஸ்கை ஷாட் வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு மொத்தமாக மிக்ஸ் ஆகி தான் போட்டிருக்கோம்.
இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களா இருக்குது, நீங்க கொடுக்குற வெடியெல்லாம் எனக்கு வேணாம், நான் ஒரு கஸ்டமைஸா செலக்ட் பண்ணலாம்னா பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாம் சார். நம்மளோட வெப்சைட்ல வந்து உங்களுக்கு வேணுங்கிற வெடியை வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணாலும் நாங்கள் அதையும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸா என்ன வெடி வேணும்னாலும் சரிங்க, வெப்சைட் மூலியமா நீங்க வாங்கிக்கலாம். அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதுல என்னென்ன வெடி இருக்குன்னு பாக்கலாங்களா?
பார்க்கலாம் சார். நேரில் வராதவங்களுக்கு நம்மளோட வெப்சைட்ல போய் பார்க்கலாம். நம்ம பிக்சர் வித் ப்ரைஸோட சொல்லியிருப்போம்.
வெப்சைட் நேம் என்ன மேடம்?
hmenterprises.in. இன்னொரு வெப்சைட் வந்து hmcrackers.in. அதில் நீங்கள் லாகின் பண்ணி ப்ரைஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன்ல எல்லாமே உங்களோட வெப்சைட்டும் கொடுக்குறோம், அதே மாதிரி கான்டாக்ட் டீடைல்ஸும் கொடுக்குறோம். இப்போ வெப்சைட்ல போகாதவங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணா எப்படிங்க மேடம்? எல்லா ரேட்லாம் சொல்லுவீங்க இல்லைங்களா?
நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்.
மினிமம் வந்து பார்சல் வேல்யூ எவ்வளோ மேடம்? மினிமம் வந்து ஆன்லைன்ல நேரில் என்னால் வர முடியல, எனக்கு ஒரு பார்சல்ல வேணும்னா எவ்வளோ அனுப்பிச்சு விட்றீங்க?
மினிமம் வந்து 3000 ருபீஸு.
மினிமம் நம்ம ஷாப் பேரு அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க மேடம்.
நம்மளோட ஷாப்போட நேம் வந்து சார் HM enterprises. Main ரோட்ல நம்ம ஷாப்போட போர்டு இருக்கும். 12/274/2.
இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம்.
கண்ணா
இவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ நேரா வந்து வந்தீங்கனாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, வரக்கூடிய லேண்ட்மார்க் வந்து பாத்தீங்கன்னா ராமசாமிபுரம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களை வந்து கூட்டிட்டு போறதுக்கே வந்து டிராப் அண்ட் பிக்கப் எல்லாமே ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. சரிங்க மேடம், இப்போ நான் வெளியூர்ல இருந்து வரேன். நான் காலையில ஒரு 7 மணிக்கே கூட வருவேன், 8 மணிக்கே வருவேன், சண்டே கூட வருவேன். நம்ம கடையில எப்படிங்க மேடம் எல்லா நாளும் ஓப்பனுங்களா?
நீங்க எல்லா நாளும் ஓப்பன் தான் சார். நீங்க எந்த நேரம் வந்தாலும் நம்மளோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி தந்துருவாங்க.
ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னால் வரதா இருந்தாலும் சரி, இது பண்ணுறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க வந்து உங்களுக்கு ட்ராப் அண்ட் பிக்கப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சரிங்க மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு ஃபண்டு வச்சிருக்கிறேன், சீட்டு நடத்துகிறேன், இது மாதிரிலாம் பண்ணுறேன். எங்களுக்கு எப்படி ஒரு ஹோல்சேல் ரேட்டில் தருவீங்களா?
உங்களுக்கு வந்து 50 பாக்ஸ், 30 பாக்ஸ், அப்படி கார்பரேட் ஆர்டர், அப்புறம் வந்து ஃபண்டு சீட் நடத்துறவங்க அந்த மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கும் நாங்கள் பண்ணி தர்றோம்.
ம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
ஃபுல்லாக நம்ம ஒரு கஸ்டமைஸாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ம்.
ஃபேக்ட்ரி ரேட்டுக்கே தருவோம். ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக சீப்பாகவும் வாங்க முடியும்.
ஆ. ம்.
குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். பட்டாசோட ஐட்டமும் நிறைய இருக்கும்.
பட்டாசோட ஐட்டமும் உங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம். சரிங்க மேடம், நான் இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்து நான் ஆர்டர் கொடுக்குறேன், அல்லது வெப்சைட்டை பார்த்து ஆர்டர் கொடுத்தேன், எனக்கு வந்து பார்சல்லாம் எத்தனை நாளில் கிடைக்கும்?
நம்ம இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ம்.
உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்ல ஒரு 1 or 2 டேஸ்ல வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
1 or 2 டேஸில் டெலிவரி பண்ணுறேன்.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். 3000 ரூபாய் கிஃப்ட் காம்போ ஆஃபர் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்குறோம். மேடம், இதில் எத்தனை ஐட்டம் இருக்கு மேடம்?
இதில் 36 ஐட்டம் இருக்கு சார் நம்ம கிட்ட.
36 ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த 36 ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3000 ரூபாங்களா?
இப்போ நம்ம கிட்ட 3000 பேக்ல வந்து 30 ஷார்ட் மல்டி கலர் கொடுத்துட்றோம், 12 ஷார்ட் கொடுத்துட்றோம், 2 இன்ச்சு பைப்ல 3 பீஸ் கொடுத்துட்றோம். அப்புறம் வந்து உங்களுக்கு பீகாக்கு 3 முகம் பீகாக் கொடுத்துட்றோம், 3.5 பைப் ஒன்று கொடுத்துட்றோம். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். அப்புறம் வந்து உங்களுக்கு சாட்டை ஒன்று கொடுத்துட்றோம், 4 அடி சாட்டை ஒன்று, 1.5 சாட்டை ஒன்று. ஃப்ளவர் பாட்டில் வந்து அசோகா வந்துடுது, உங்களுக்கு ஸ்பெஷல் வந்துடுது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் வந்துடுது, டிஸ்கோ ஷவர் வந்துடுது, மேஜிக் பாப் வந்துடுது, சோட்டா ஃபேன்சி வந்துடுது, டின் பீர் இருக்குது, மணி பேங்க் இருக்குது. ஃப்ளவர் பாட்லேயே வந்து உங்களுக்கு வந்து பிக்கு வந்துடுது, பிக்கு ஸ்பெஷலு அசோகா. அப்புறம் சக்கரத்தில் வந்து நம்ம வந்து பிக்கு சக்கரம் ஸ்பெஷல் கொடுக்குறோம், டீலக்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் 7 ஷாட் வந்துடுது, மேலே போய் உங்களுக்கு 7 கலர் பிரிகிற மாதிரி இருக்கும். கம்பியில் வந்து நம்ம 30 சென்டிமீட்டர் ஒன்று கொடுக்குறோம், 7 சென்டிமீட்டரில் 2 கொடுக்குறோம், 10 சென்டிமீட்டரில் வந்து நம்ம 2 கொடுக்குறோம். அப்புறம் வந்து ஸ்ட்ரிப்டு பிஜிலி 100 பீஸ் வந்து ஒரு பாக்கெட் தர்றோம், 50 பீஸ் உள்ள ஒரு பாக்கெட் ஒன்று தர்றோம், டான்சிங் பட்டர்ஃப்ளை ஒன்று தர்றோம். அப்புறம் 3.5 லக்ஷ்மி வந்து 3 தர்றோம், 4.5 லக்ஷ்மி வந்து 2, கோல்டு லக்ஷ்மி வந்து 2 தர்றோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபராக இருக்கு போதுங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஐட்டங்க இருக்கு?
56 ஐட்டம் இருக்குது சார்.
56 ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெடியிலேருந்து கிராக்கர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே பாருங்க, 56 ஐட்டமும் நம்ம இப்போ என்னென்னு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபராக இருக்கு போதுங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஐட்டங்க இருக்கு?
56 ஐட்டம் இருக்குது சார்.
56 ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெடியிலேருந்து கிராக்கர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே பாருங்க, 56 ஐட்டமும் நம்ம இப்போ என்னென்னு பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட 5000 பேக்கில் வந்து 56 ஐட்டம் இருக்குது. 30 ஷார்ட் இருக்குது, 3.5 பைப் இருக்கு, 30 ஷார்ட் இருக்குது, 3.5 பைப் இருக்குது, 25 ரைடர் இருக்குது. 2 இன்ச்சு ஃபேன்சியில் வந்து 3 பீஸ் வந்துடுது. ராக்கெட்டில் பெரிய ராக்கெட் லூனிக் எக்ஸ்பிரஸ் இருக்குது, கேண்டிலில் ஜெலிபலி கேண்டில் இருக்குது, 2 இன்ச்சு கோல்டு லக்ஷ்மி உங்களுக்கு கோல்டு லக்ஷ்மி 4.5 கோல்டு லக்ஷ்மி வந்துடுது, 3.5 லக்ஷ்மி வந்துடுது, 4 இன்ச்சு டீலக்ஸ் லக்ஷ்மி வந்துடுது. அப்புறம் வந்து 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் வந்துடுது 2. அப்புறம் வந்து உங்களுக்கு 7 சென்டிமீட்டரில் 3 தர்றோம், 10 சென்டிமீட்டரில் 2 தர்றோம். ஃப்ளவர் பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டு அசோகா தர்றோம், கலர் கோட்டி தர்றோம், பிக்கு தர்றோம். சக்கரத்தில் வந்து பிக் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, டீலக்ஸ் இருக்குது. அப்புறம் சாட்டையில் பார்த்தீங்கன்னா 1.5 சாட்டை இருக்குது, 4 அடி சாட்டை இருக்குது. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச டாப் கன் கொடுத்துட்றோம் நாங்கள். அப்புறம் டான்சிங் பட்டர்ஃப்ளை இருக்குது, உங்களுக்கு 5000 வாலாக்கு பதிலாக மேஜிக் விப்புன்னு தர்றோம். அப்புறம் வந்து பீகாக் உங்களுக்கு இருக்குது, கலர் கோட்டி இருக்குது, அல்ட்ரா பென்சில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கிட்கேட் இருக்குது, புல்லட் பாம் இருக்குது. பாம்பில் வந்து உங்களுக்கு புல்லட் பாம் வந்துடுது, கிளாசிக் பாம் வந்துடுது. சைரன் வந்து மினி சைரன் இருக்குது. அப்புறம் ஜி பூம்பா இருக்குது, எலக்ட்ரிக் ஸ்டோன் இருக்குது, மேஜிக் பாப்ஸ் இருக்குது, சின்சான் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, வடிவேலோட விசிலிங் டிக்ஸி இருக்குது, 1/4 கிலோ பாம் இருக்குது, 1/2 கிலோ பாம் இருக்குது.
இதே எனக்கு வேணாம், அடுத்தது இன்னும் எனக்கு நிறைய பட்டாசு வேணும்னு கேட்டீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா VIP combo offer கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதே ரெண்டு பாக்ஸ் பார்த்ததே வீடியோ ரொம்ப லென்த் ஆயிருச்சு. அந்த வீடியோ நம்ம சேனல்லே போடுவோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. எனக்கு இந்த பாக்ஸ்லாம் வேணாங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸா வேணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரத்துல ஒரு ஃபேன்சி டைப் வேணும், அதே மாதிரி வந்து இதில் கம்பி மத்தாப்புல ஒரு 4-5 வெடி வேணும் இப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கீழே இப்போ ஸ்க்ரீனில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குங்களா, இந்த வெப்சைட் லிங்க்கு நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து 1000லேருந்து 1500 பட்டாசு வகைகள் எல்லாமே இருக்குது, வித் ப்ரைஸோடய இருக்கும். அதுவும் உங்களுக்கு முடியலையா அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாவோ அல்லது வந்து ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே அனுப்பிச்சு விடுவாங்க. நீங்கள் மினிமம் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் 3000 ரூபாங்க கண்டிப்பாக. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கே நீங்கள் வாங்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தி ரேட்டுக்கே வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் வேணாங்க, எனக்கு ஒரு 2000 ரூபா பாக்ஸ் வந்து ஒரு 500 பாக்ஸ் வேணும், ஒரு 1000 ரூபா பாக்ஸ் 500 பாக்ஸ் வேணும், 3000 பாக்ஸ் இந்த ஃபண்டுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கே வந்து சிவகாசியில் வந்து 1000 1500 கடை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ரேட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி வந்து நீங்கள் ஒரு கலர்ஃபுல்லான தீபாவளி கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு உற்பத்தி ரேட்டுக்கு வாங்கக்கூடிய பட்டாசுன்னு சரிங்க. நம்ம சேனலுக்கோசரம் பார்த்தீங்கன்னா வந்து விசிலிங் ராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5000 ரூபா பாக்கெட் நீங்கள் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசிலிங் ராக்கெட் போடுறாங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வியாபார உலகம்னு சொன்னீங்கன்னாவே போதுங்க, அவங்க ராக்கெட் எடுத்து உங்க கையில கொடுத்துருவாங்க. ஜாலியாக அந்த தீபாவளியும் நீங்கள் கொண்டாடலாம். ஓகேங்களா?
வேற ஏதாவது சொல்லணுங்களா? மேலும் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸாக வந்து பட்டாசு எடுக்கணும், கலந்து எடுக்கணும், என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நேரடியாக நீங்கள் வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்குது, என்னென்ன வெடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதனோட வீடியோ லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம், அதையும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியை நீங்கள் கலர்ஃபுல்லாக கொண்டாடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.